சொசைட்டிக்கு ஏதாவது ஒரு விதத்தில், இப்போ நான் இந்த லைன் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க கமெண்ட்ஸில், என்ன சொசைட்டியில் பண்ணிட்டேன், தண்ணி அடிச்சு தம் அடிச்சு, அதெல்லாம் கிடையாது. It's just இப்போ என்னதான் இருந்தாலும் நான் இவ்வளோ அழகாக இந்த இந்த ஸ்கிரிப்டோ இல்லை என் லைஃப்பை பற்றி சொன்னாலும், நான் பண்ணிட்டு இருந்த கிளாமர் ரோல்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா கேரக்டர் ரோல்ஸாக, கேரக்டர் ரோல்ஸ் எனக்கு வந்தால் நான் ஜாலியாக இருப்பேன். பட் ரொம்ப கம்மியாக வருது. ஈஸியாக கேமராமேன்ட்டு நான் கேள்வி கேட்பேன், இதில் இத்தனை ஷார்ட்ஸ், இதெல்லாம் தானே ஷார்ட்ஸ் அப்படின்னா ஆமான்னு வரும். அந்த அளவுக்கு I know what is going. It's not about pen, it's about கவர்ச்சி நடிகை சோனா பண்ணக்கூடாது. அவங்க நான் என்ன ஸ்கிரிப்ட் பண்ண போகிறேன்னு கூட தெரியாது. ஓகே, ஆனால் இவங்க பேர் வந்துடுமா அவங்க பேர் வந்துடுமா அந்த கன்ஃபியூஷனில் they started stopping the shooting. அந்த stopping the shooting, stopping the investor, stopping the O T T, stopping artist, stopping technicians, stopping everything. So அந்த ஆர்கனைசேஷன்ட்டு போய் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி ஒரு மேனேஜர்னு ஒருத்தர் வராரு. தில்லா நின்று என்கிட்ட எங்கேயும் ஓடல அவர், தில்லா என் முன்னாடி நின்று, ஆமாம் உன்னை ஏமாத்தினா என்ன பண்ணுவேன், தர முடியாதுப்பா அப்படின்னு போது.
Cinema Malar நேயர்களுக்கு வணக்கம். ஆங்கர் நந்தினி அரவிந்தன். ஸோ இன்னைக்கு நம்ம கூட இருப்பது ஸ்மோக் உடைய படக்குழுவினர். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம், எப்படி
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க மேம்? சொல்லுங்க.
நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். Thank you so much.
full of Energy நல்லா இருக்கு.
அப்படியா? ஸோ சோனா மேம் சொல்லுங்க, எப்படி இந்த ஒரு முயற்சி திடீர்னு ஒரு ஸ்மோக், எதுலேருந்து வந்து அந்த ஸ்மோக் உருவாச்சு?
வாழ்க்கையில் இருக்கிற ஸ்மோக் இந்த சென்ஸ் இது கிடையாது, உள்ளே இருக்கிற ஸ்மோக், புகைச்சல்.
அந்த ஃபயர். ஓகே,
ஸோ நம்ம மேபி சும்மா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணி பேசலாம். இப்போ ஃபயர் வெளியே இருக்குன்னா ஃபயர் ஃபயராக தான் தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ளே மறைஞ்சு இருக்குல்ல, ஸோ அது புகைச்சலாக தானே வரும். <laughs> So let it be smoke.
Nice. இல்லை, எதனால வந்து உங்களுக்கு எங்கேருந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்துச்சு? எதனால இந்த கதை எடுக்கணும்னு நினைச்சீங்க?
Inspiration இன்ஸ்பிரேஷன்னா சி ஃபர்ஸ்ட் திங் நம்ம எப்படி இருந்தாலும் சினிமா ஒரு தெரியாமல் வந்தால் கூட ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அது பேஷனாக மாறி லவ் ஃபார் சினிமா, அடுத்த அடுத்த ஸ்டெப் எடுக்கணும்னு ஒரு ஆசை. அதை தவிர நம்ம பர்சனல் லைஃப், பர்சனல் எக்ஸ்பீரியன்சஸ் இதெல்லாம் சேர்த்து ஒரு காம்பினேஷனாக நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்றது சேச்சுரேஷன் வந்து வந்துடும் ஜி. இப்போது நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் லைன்லேயே I don't know what you did before, ஆனால் ஆனால் இப்போ பண்ணும்போது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கண்டிப்பாக சேச்சுரேஷன் வரும். அப்போ அடுத்த ஸ்டெப் வரும்போது அதே மாதிரி தான் போகும்.
பட் இந்த கதை, இந்த கதையோட உருவாக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருவிலேருந்து வந்திருக்கும். ஏதோ ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும், இல்லை ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும், which might have you know probably creeped in as a or triggered or creeped in as a story.
triggered.
அது வந்து எங்கேருந்து நடந்துச்சு, எந்த பாயிண்ட்லேருந்து?
The second விஷயம் நீங்கள் சொன்னது ஒரு இன்சிடெண்ட் இன் my life, அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆனது. ஆனால் அந்த இன்சிடெண்ட் இப்போ சொல்ல முடியாது, அது ஸ்மோக்லேயே இருக்குது. ஸோ அங்கேருந்து ட்ரிகரான ஒரு விஷயம் அலாங் ஒரு ஒரு பீரியட் ஆஃப் டைம், சில பல வருஷத்துக்கு அப்புறம் அந்த அந்த இன்சிடெண்ட் கூட மென்டலாக ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும்போது அதை ஏதோ ஒரு இடத்துல அஹ், வேற வேற ஃபார்ம் வரும். எனக்கு தெரிஞ்சது சினிமா, அதனால இது இந்த ஃபார்மில் வந்திருக்கு, அவ்வளோதான் விஷயம்.
ஓகே, இப்போ வந்து ஹீரோ ஹீரோயின்ஸ் கிட்ட வரலாம். Yeah, so first to start with Ashta. Hi. So please tell me like you know what made you to say yes to this project?
Hi. Um, so she called me and she told me that this is uh, the one part of the story. She never narrated me the entire story, and uh, I guess first time I would also see on screen because uh, there are four Sonas in the series: uh, the child, uh, the teen, and uh, uh, yes.
<laughs> Yeah, it's true, it's true. Her and me.
So. <laughs>
So ஏன்னா சோனாவுடைய வாழ்க்கையை எடுக்கும்போது, இப்போ சோனா யாரோன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆக்டர் சோனா, சோனாவுடைய வாழ்க்கையை எடுத்து டைரெக்டாக அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து இல்லைன்னா ஒரு பீக் இல்லைன்னா ஒரு லோலேருந்து எடுக்கும்போது nothing will get connected easily. So Sona யாருலேருந்து start பண்ணி எடுத்துகிட்டு போனால் தான் it will connect with பீப்புள்ன்றது N thinking. அதனால நாலு சோனா, இந்த நாலு சோனாவுடைய லைஃப்ஸை கனெக்ட் பண்ணும். சீசன் சீசனாக வரும்போது கனெக்ட் ஆகும்.
No, hi Mukesh, சொல்லுங்க, உங்களுக்கு வந்து இந்த ஒரு வாய்ப்பு எப்படி வந்தது?
சொல்லுங்க. ஆக்சுவலி டைரக்டர் மேம் தான் thanks சொல்லணும். அவங்க தான் வந்து என்னை பிக் பண்ணி எடுத்து உன்னால் இது பண்ண முடியும் அப்படின்னு என் மேல நம்பிக்கை வச்சாங்க.
ஆஹா, ஓகே.
அண்ட் இதில் வந்து ஒரு சின்ன டிரான்ஸ்ஃபார்மேஷன் இருக்கும்.
ம் ம்
நான் இப்படி இருக்க மாட்டேன். அதில் வந்து ஒரு ஒன் not four கேஜியில் இருப்பேன் அண்ட் லாங் ஹேர் இருக்கும் அதில்.
ஓகே.
ஸோ அந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் எல்லாம் காட்டிட்டு, I don't know, she believe me என்னால் பண்ண முடியும் அப்படின்னு. அண்ட் ஷார்ட் ஃபிளிக்ஸ் அவங்களுமே என்னை வந்து டெபியூவாக அக்செப்ட் பண்ணாங்க. அண்ட் thanks to her, அவங்க தான் என்னை வந்து புஷ் பண்ணி என்னால் முடியும். அது இல்லாமல் என்னோட ஸ்ட்ரகிள்ஸ் நிறைய அவங்க பார்த்துருக்காங்க. So what
They, they we are basically family friends also.
அப்படியா? Okay okay, nice nice nice,
yes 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 so அதனால அவங்க என் மேலே நம்பிக்கை வச்சே கொடுத்தாங்க. நானும் அதை கரெக்டாக பண்ணியிருக்கேன்னு நம்புகிறேன்.
very nice, very nice, super. நான் இப்போ நான் கேட்குறேன், இவங்க ரெண்டு பேரும் தான் இதில் காஸ்ட் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு பாயிண்ட்ல உங்களுக்கு தோணுச்சு and why did you choose them?
See, I wanted a pretty face. At the same time, on the face, you should not read the face.
Hmm hmm
ஏன்னா நான் நான் பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷமும் என்ன சோனா எப்படிப்பட்ட பர்சன்னா விஷுவலாக சொல்கிறேன், always happy, always bubbly, always chirpy, brings lot of positiveness, அந்த மாதிரி ஒரு ஆள்.
Chirpy, positivity.
ஆனால் என் லைஃப்பில் என்னெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், am I really living a jolly life அப்படின்ற இருக்கும்போது அதை தவிர I wanted some resemblance to me few years back. So that's where she, என்னன்னா, she was an actress already in the sense பாம்பேல கொஞ்சம் சீரியல்ஸ் அண்ட் மியூசிக் வீடியோஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆமா, சொன்னாங்க.
So it made it easy for me to get what I want from her. முகேஷை பொறுத்த வரைக்கும், as we as we said, we are already family friends and stuff. And அவன் அவ- அவ- அவனுடைய, don't mistake me when I say அவன், because we are really good friends. அது ஏ, அவர் பயங்கர தெளிவாக கேமரா முன்னாடி அவங்க இவங்க அப்படின்றாங்க, எனக்கு வரல.
நீங்க அவனே சொல்லலாம்.
அவன் ஸோ அவன் எப்படின்னா, though we are family friends, அவனுடைய ரியல் ஸ்ட்ரகிளை ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக, that is career ஸ்ட்ரகிள்ஸை ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக நான் எனக்கு பர்சனலாக தெரியும். ஸோ எவ்ரி ஒன், நம்ம எல்லாருமே ஒரு பிரேக்குக்கு தான் வெயிட் பண்ணுறோம். ஸோ இந்த ரோலில் இப்போது அந்த ரோலை இவருக்காக நான் மாற்ற போகிறதில்ல. He will apt in fit apt and fit in பர்ஃபெக்ட்லின்றது எனக்கு தெரியும்.
Adapt to it.
So I said, why not you try? So முதல்ல he said, are you sure, I sure? Of course I'm sure. I wanted someone with a little baby face, at the same time எப்படி someone who's not too well known, uh, at the uh, at the same time someone who will give life to that character.
Mm-hmm. Ah,
அதனால I chose him. And both of them, ரெண்டு பேருமே completely trusted me and did everything.
Thank you.
So I need to thank them both actually.
very nice.
ஏன்னா நான் சொன்ன மாதிரி நான் கதையை சொல்ல, you understand, she doesn't know.
Ah, yeah, yeah.
But ஒரு வருஷம் is a fast learner, அதனால அது ஹெல்ப்ட் ஒன்று. இவரை பொறுத்த வரைக்கும், because we been travelling together, we production house சேர்ந்து தான் பண்ணிகிட்ருக்கோம். So he is he he's there from the narration stage. அது வரைக்கும், தோ we family friends, அது வரைக்கும் அவனுக்கே தெரியாது இ- இவ்வளோலாம் நடந்திருக்கான்றது. அவருக்கும் சர்ப்ரைஸ், கரெக்ட் தானே? So
So இந்த கதையை வந்து கேட்கும்பொழுது he got surprised.
yeah, he was surprised.
Yes yes.
As if இது கதை கிடையாது, உங்களோட life story.
ஆமாம்.
So when okay, that's nice, that's nice. Okay, so okay, at one point ma'am, நீங்கள் டிரெக்ஷன், ஓகே, இந்த டிரெக்ஷனில் தான் இதுக்கப்புறம் நான் ட்ராவல் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எப்படி இப்போ டிசைட் பண்ணியிருக்கீங்களா, இல்லை என்ன டிசைட் பண்ணியிருக்கீங்க?
சி, ஆக்சுவலி டைரெக்ஷன்ன்றது எனக்கு ம், எப்படி சொல்கிறது, நான் பண்ணிட்டு இருந்த கிளாமர் ரோல்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா கேரக்டர் ரோல்ஸாக, கேரக்டர் ரோல்ஸ் எனக்கு வந்தால் நான் ஜாலியாக இருப்பேன். பட் ரொம்ப கம்மியாக வருது. அஹ் அந்த மாதிரி ரோல்ஸில் எனக்கு சேச்சுரேஷன் பாயிண்ட் முடிஞ்சிச்சு. இந்த சென்ஸ், இதுக்கு மேலே என்ன பண்ணி, இப்போ இப்போ ஒன்றும் இல்லை, நாளைக்கு இன்றைக்கி நான் கிளாமர் சாங் இங்கே பண்ண வரேன்னா என்னால் ஈஸியாக கேமராமேன்ட்டு நான் கேள்வி கேட்பேன், இதை இத்தனை ஷாட்ஸ், இதெல்லாம் தானே ஷாட்ஸ் அப்படின்னா ஆமான்னு வர அந்த அளவுக்கு I know what is going. So I don't want to do something that I know so well already, okay? எனக்கு creating a story, creating, telling someone a story, இல்லைன்னா எப்படி சொல்கிறது, ஏன் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் பார்க்கலன்ற ஒரு விஷயம் நம்ம கன்வே பண்ணுறது, it's beautiful art. So நம்மளுக்கு அந்த வாய்ப்பு இருக்கும்போது அந்த டேலண்ட்டை நம்ம இன்னும் வளர்த்துக்கிட்டு, அஹ், சொசைட்டிக்கு ஏதாவது ஒரு விதத்தில், இப்போ நான் இந்த லைன் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க கமெண்ட்ஸில், என்ன சொசைட்டியில் பண்ணிட்டேன், தண்ணி அடிச்சு தம் அடிச்சு, அதெல்லாம் கிடையாது. It's just இப்போ என்னதான் இருந்தாலும் நான் இவ்வளோ அழகாக இந்த இந்த ஸ்கிரிப்டோ இல்லை என் லைஃப்பை பற்றி சொன்னாலும் இது என்னுடைய ஃபீலிங். ஆனால் ஓடிடி இல்லைன்னா in case I had a ப்ரொடியூசர்னு வச்சுக்கோங்க, it's business for them. So நான் அந்த பாயிண்ட்லேயும் யோசிக்கணும். அந்த பாயிண்ட்லேருந்து யோசிச்சு தான் அந்த மாதிரி ஒரு டீசர், தண்ணியோ தம்மோ அந்த மாதிரி ஒரு டீசர். பட் கண்டென்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா you have to watch to know it. And this I need to ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது என்னை நம்பி என்னை சைன் பண்ண அந்த ஓடிடிக்கு ஃபினான்ஷியலாகவும் அதை ஹெல்ப் பண்ணுன்னுக்காக அவுட் ஆஃப் the script போகாமல் நடந்ததில் என்ன ஆப்டாக இருக்கும்னு சொல்லி we have worked on that.
நீங்கள் வந்து இந்த விஷயத்தை நான் ரொம்ப தெளிவாக மக்கள்கிட்ட கொண்டு போகணும், ஏன்னா at the end of the film they have to know this. இதை வந்து நான் வந்து மையப்படுத்தி தான் எடுத்திருக்கேன். ஸோ இது moral of the story is அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் ரொம்ப தெளிவாக வைக்கணும் அப்படின்னு நினச்சது என்னவா இருக்கும்?
வாழுங்க, நல்லாவே வாழுங்க. வாழ்க்கை will bring you lot of things, ups, downs, அடி உத, சிரிப்பு, சந்தோஷம், துக்கம், அழுகை எல்லாமே எடுத்துகிட்டு வரணும், எடுத்துகிட்டு வரும். ஆனால் நீ என்ன பண்ணணும்? வாழ்ந்தே ஆகணும், ரைட்? அந்த வாழ்ந்தே ஆகணும்னு எடுக்காமல் வாழுங்க, நல்லாவே வாழுங்க. வரும் போகும், ஆனால் யூல் யூல் பி ஃபைன்ன்றது தான் I am trying to say.
Okay.
அது எப்படி சினிமா பற்றி ஒரு விஷயம் சொல்லுவேன், அது எப்படி உன் கான்ட்ரவர்ஷியல் விஷயம்லாம் யார் பேரெல்லாம் இழுக்க போகிற, அவங்க நான் என்ன ஸ்கிரிப்ட் பண்ண போகிறேன்னு கூட தெரியாது. ஓகே, ஆனால் இவங்க பேர் வந்துடுமா அவங்க பேர் வந்துடுமா அந்த கன்ஃபியூஷனில் they started stopping the shooting. அந்த stopping the shooting, stopping the investor, stopping the O T T, stopping artist, stopping technicians, stopping everything. அதான் கரெக்டாக சரியான வார்த்தை என்னென்னா stop everything and started breaking me emotionally. So ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எப்படி சொல்கிறது, ஓவராக ஒரு விஷயம் பண்ணால் சேப்பா அப்படின்ற மாதிரி ஆகிடும்ல. இது இவ்வளோ ஜாலியாக ஈஸியாக சொல்கிறேன் இப்போது, ஆனால் it was too much.
I know, I understand.
And when they overdid it only I got the guts to stand up. If they had limitedly threatened or limitedly control, try to control me, maybe I would have con- controlled myself or got scared. இல்லை பயந்து அப்படியே கொஞ்சம் பார்த்துருக்கலாம் பார்த்துருக்கலாம். ஒரு ஓவராக போகும்போது அட போங்கடா பார்த்துக்கலாம் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் ஆக்சுவலி அவங்களுக்கு தான், யாரெல்லாம் என்னை டார்ச்சர் பண்ணாங்க அவங்களுக்கு தான் நன்றி. அதனால தான் இந்த ப்ராஜெக்ட் திருப்பி எடுத்து முடிச்சிட்டேன். Thank you, thank you, thank you.
Okay, I can see the positive side of it right now.
Yeah.
Yeah. So இந்த மாதிரி வரும்போது எப்படி அதை வந்து நீங்க உண்மையாவே டேக்கிள் பண்ணீங்க? இப்போ வந்து we can come to the reality. எப்படி டேக்கிள் பண்ணீங்க?
See, உண்மையாக சொல்லணும்னா சிலது நம்ம உட்காந்து யோசிச்சு நிதானமாக இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு யோசிச்சுது. சிலதெல்லாம் நம்ம ஒரு எப்படி சொல்கிறது, கடுப்பில் காண்டில் ஒன்று பண்ணுவோம், அது ஒர்க் அவுட் ஆகிடும். கரெக்ட் தானே? அதெல்லாம் அப்படி போயிடுறது. So I think it's life. அதுதான் சொல்கிறேன், நம்ம ஒரு இடத்துல இந்த ரூமில் நிற்கிறோன்னு வைங்களேன், இதுதான் லைஃப்னு வச்சுக்கோங்களேன். ரூமில் life will throw lot of things at you. You either you நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம என்ன டிசைட் பண்ண, நம்ம பயந்து ஒதுங்கி அந்த மூலையில் போய் இல்லைன்னா சோஃபாக்கு பின்னாடி ஒழிச்சுக்கிறோமா, இல்லை நின்று தைரியமாக வா என்ன பார்த்துக்கல யாரா அது அப்படின்னு போய் கதவை திறந்து வா அப்படின்னு கூப்பிட்றது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ I think தெரிஞ்சோ தெரியாமலோ I took the second choice. அவ்வளோ.
So I can say like you know the real Singapen, like so you you talk about the Singapen that you know because you have been like you know associated with her for a long time.
Of course, yes.
உங்க Family friend.
Yes.
இப்போ சொல்லுங்க என்ன, இப்போ இவங்க நிறைய விஷயங்கள் சொன்னாங்க.
ம்.
அவங்க வந்து இவங்க கூட இருந்தது கொஞ்ச காலம் தான். பட் அந்த குறுகிய கால குறுகிய காலத்திலே வந்து இவ்வளவு விஷயங்கள் அவங்க அவங்கள பத்தி சொன்னாங்க. பட் உங்களுக்கு வந்து இன்னும் அவுட் தெரியும் உங்களுக்கு சோனாவை பத்தி.
நடிச்சிருக்காங்களா அவங்க கதாபாத்திரங்கள், அதனால அவங்களுக்கு நிறையவே தெரிஞ்சிருக்கும்.
அதனால தெரிஞ்சிருக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆமா.
பட் ஆஸ் அ ஃப்ரெண்டாவும் சரி, உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்டாவும் சரி, ஆஸ் அ டிரெக்டராகவும் சரி, ஆஸ் அ ப்ரொடியூசராகவும் சரி, உங்களுக்கு சோனா கிட்ட கண்டு வியந்த சில விஷயங்கள்னா அது என்னவா இருக்கும்?
ம். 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 Quick learner.
ம்ஹும்.
Okay, I think
ஓ, வியந்த விஷயம் ஏதாவது கலாய்க்க போறான்னு திரும்பி பார்த்தேன், பார்த்தா நல்லதா சொல்லிடுறேன்.
இல்ல, அந்த கலாய்க்கிற செக்மெண்ட் இருந்ததுன்னா கண்டிப்பா சொல்லியிருக்கலாம்.
அது நெக்ஸ்ட் செக்மெண்ட் வேணா பாருங்க.
ஸோ குயிக் லேர்னர்.
ஆ
எல்லாருக்குமே ஒரு ஒரு சின்ன ஒரு டவுட் இருந்தது, இன்க்ளூடிங் மீன் கூட சொல்லிக்கலாம், தப்பா நினச்சிக்காதீங்க.
யா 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 இல்லை இல்லை, I understand.
எப்படி இவங்க டைரக்ட் பண்ண போறாங்க அப்படின்ற விஷயம்.
ரைட்.
Because நான் இந்த ப்ராஜெக்ட்ல கமிட் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு நான் ஸ்பீக் அவுட் பண்ணும்போதுமே, எப்படி நீ இந்த ப்ராஜெக்ட் செலக்ட் பண்ண, நீ எதை நம்பி செலக்ட் பண்ண, அவங்க இது இப்போ தான் ஃபர்ஸ்ட் டெபியூ பண்ணுறாங்க அப்படின்னும் போது எனக்குள்ள எது தோணுச்சு, ஒர்க் அவுட் ஆகும் இந்த ப்ராஜெக்ட். அவங்க அவங்க மேலே இருந்த நம்பிக்கையா இல்லை அவங்க அந்த கதை படித்ததுனாலேயோ அவங்களால பண்ண முடியுன்றது எனக்கு பர்சனலாக எனக்கு தோணுச்சு. அண்ட் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணும் போதுமே எல்லாருக்குமே ஒரு ஒரு சின்ன அலட்சியம் இருந்தது.
ம்
டெக்னீஷியனாக இருக்கட்டும், யா எங்கள் க்ரூவில் இருக்க டெக்னீஷியனாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு சின்ன அலட்சியம் இருந்தது.
ம்
ஆனால் அதை அவங்க அழகாக ஹேண்டில் பண்ணி, அசால்ட்டாக அசால்ட்டாக சொல்ல கஷ்டப்பட்டு ஹேண்டில் பண்ணி, யா கஷ்டப்பட்டு ஹேண்டில் பண்ணி,
அசால்ட்டா ஹேண்டில் பண்ணாங்க. அப்படியா?
அவங்களுக்கு தெரியாது நம்ம ஹேண்டில் பண்றோம்னா, எங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தான் தெரியும் ஹேண்டில் பண்றோம்.
ஆ எங்களுக்கு தெரியும். ஸோ அதை அழகாக ஹேண்டில் பண்ணி எல்லாரையும் கை கரெக்டாக ஒரு கேப்டன் ஆஃப் the ஷிப்பை ஒரு கரெக்டாக ஒரு க்ரூ மெயின்டைன் பண்ணி சூப்பராக மெயின்டைன் பண்ணாங்க. அந்த ஷிப் கரெக்டாக போயிருக்குன்னு நம்புகிறேன். ஈவன் நாங்கள் லேண்ட் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமா யா இறங்குறது தான்.
இறங்குறது தான்.
யா.
Okay, very nice. நான் ஒரு விஷயம் கேட்குறேன். இந்த ஆம், பிரச்சனைகள்லாம் வந்துச்சு, இது வந்து எதனால வந்துச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அது வந்து சோனாவா actress and entrepreneur, producer, director சோனாவா இருக்கிறதுனாலயா, இல்லை ஒரு பெண்ணாக இருக்கிறதுனாலயா?
பெண்ணா இருக்கிறதுனால எதுவும் இல்லை.
இல்ல இல்ல பெண் டிரெக்டர் ஒரு பொண்ணு தானே அப்படின்னு இந்த சமுதாயம் நினைக்கும்ல, உங்களுக்கு தெரியும்,
இல்லை
இல்லை, அது நினைக்கும்.
அதுவும் இருக்கு.
ஆனால் அந்த காலம் மாறிடுச்சு. It's not about பெண்.
ah
சி, இந்த மூணு வார்த்தை நீங்கள் சொல்லும்போது ரொம்ப அழகாக இருக்குது. Makes me feel very strong strong proud எல்லாமே.
proud ஆல்சோல
ஆனால் இதெல்லாம் இதுதான் நடக்குது, இதுதான் நான் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல.
தெரியல. ஓகே,
ஒன்று தெரியல, இன்னொன்று அந்த அளவுக்கு பயத்தில் சில விஷயம் பண்ணுவோம் தெரியுமா? சில விஷயம் பயத்தில் பண்ணுறது. என்னடா சொல்லு சொல்லு.
இல்லை, அதான் உண்மைன்னு சொல்ல வந்து
ஆ பயத்தில் சில விஷயம் பண்ணுறது, சர்வைவல்காக அடுத்தது பண்ணது, self
செல்ஃப் டிஃபென்ஸ்னு சொல்லலாம் actually.
self defence
defence. So it was more about human instincts. Sona விட்டுருங்க, சோனா டைரக்டர் விட்டுருங்க, ஆர்டிஸ்ட் விட்டுருங்க. I was just being a human being. எனக்கு தெரியும் என் கூட யாரும் இல்லை, ஃபேமிலி இல்லை, அதனால் நானே என்னை காப்பாற்றிக்கணும்னு நினைக்கும்போது காப்பாற்றிக்கிறதுக்காக பண்ணுற வேலை அது பாசிட்டிவாக மாறும்போது it's a nice thing.
இந்த மாதிரி ஒரு விஷயம், ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் ஆகுது.
நான் சொன்ன மாதிரி never give up, never never எப்படி சொல்கிறது, look look at the good in the bad டைம்ஸ்ன்றது தான்.
Doubt yourself.
அதெல்லாம் என்னுடைய பேசிக் திங்கிங். இந்த மாதிரி சர்வைவல்காக பண்ணுற ஒரு விஷயமும் அதுவும் ஜாயின் பண்ணும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நீங்கள் சொன்ன அழகான வார்த்தைங்களை வந்து சேருது. Thank you Anna.
Super. நான் ஒரு விஷயம் கேட்குறேன். இந்த ஆம், பிரச்சனைகள்லாம் வந்துச்சு, இது வந்து எதனால வந்துச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அது வந்து சோனாவா actress and entrepreneur, producer, director சோனாவா இருக்கிறதுனாலயா, இல்லை ஒரு பெண்ணாக இருக்கிறதுனாலயா?
It's not about பெண், it's about கவர்ச்சி நடிகை சோனா பண்ணக்கூடாது.
Now you are very clear with that, right?
யா யா இதே யோசிச்சு பாருங்க. There are many lady directors நம்ம இண்டஸ்ட்ரியில். யார் எப்படி தொந்தரவு பண்ணுறாங்க? It's not about that. இன்னொன்று, இப்போ நான் சொன்னேன் தெரியுமா, என்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு சில விஷயம் பண்ணும்போது அது பண்ணும்போது ஆ காப்பாற்றி நான் இப்போ ஸ்ட்ராங்காக தெரியுறேன். இது நான் சில விஷயன்றது நான் சொல்கிறது ரொம்ப சாதாரணம். அவங்க சைடில் சில விஷயம் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சர்வைவல் இன்ஸ்டிங்ஸ் இருக்கும் தெரியுமா? அதில் நடந்த ஒரு விஷயம், நாங்கெல்லாம் சேர்ந்து பண்ணும்போது அவள் ஒதுங்கிடுவான்னு நினச்சிட்டு பண்ணும்போது நானும் ஒதுங்க தான் ட்ரை பண்ணேன், நானும் பயப்பட தான் செஞ்சேன், நானும் அழுதேன், நானும் ரொம்ப ரொம்ப எப்படி உடஞ்சி போயிட்டேன்.
உடஞ்சி போனீங்க.
ஆனால் அது கொஞ்சம் ஓவராக போகும்போது அடப்போங்கடா அப்படின்ற மாதிரி மாறுது. So that's what happened actually.
But உங்களுக்குன்னு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் யாராவது ஒரு நாலு பேர் இருப்பாங்க, இல்லை ஒருத்தர்களாவது இருப்பாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் யார்? உங்களை சுத்தி இருக்கவங்க யார்?
See, இந்த பிரச்சனையில் எஸ்பெஷலி ஆஃப்டர் சி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ், ஒரு த்ரீ தௌசண்ட் பீப்புள் கான்டாக்ட் லிஸ்ட்டில் இருக்கார். I'm talking about directors, producers, artist எல்லாமே இருக்காங்க. பட் இந்த விஷயம் தொடங்கும் போது எல்லாரும் escape, everyone escape except for him and his family.
ஸோ அந்த ஆர்கனைசேஷன்ட்டு போய் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி ஒரு மேனேஜர்னு ஒருத்தர் வராரு. தில்லா நின்று என்கிட்ட, எங்கேயும் ஓடல அவர், தில்லா என் முன்னாடி நின்று, ஆமாம் உன்னை ஏமாத்துறேன், என்ன பண்ணுவேன், தர முடியாதுப்பா அப்படின்னு போது, நம்ம ம சினிமா இண்டஸ்ட்ரிக்கு எப்படி சொல்கிறது, எங்கள் அப்பா மாதிரி ஃபெப்சி. அப்பா கிட்ட ஓடி போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். அப்பா என்ன சொல்கிற, ஆமாம்மா ஏமாற்றிட்டாங்க, என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் உன்னை பண்ண, அவன் ஒன்றும் பண்ண முடியாது, ஆனால் நீ மட்டும் ஷூட்டிங் போகக்கூடாது, நீ இன்னொரு வாட்டி போய் காசு எடுத்துகிட்டு வந்து மிச்ச பேருக்கெல்லாம் கொடு, ஆனால் நீ ஷூட்டிங் போக. அப்போ நம்ம என்ன கேட்போம், அப்பா நான் என்னப்பா தப்பு பண்ணேன்? நீ தப்பே பண்ணல, நானே சொல்கிறேன்ல, நீ தப்பே பண்ணல, இருந்தாலும் நீ படு அப்படின்னா, படு மீன்ஸ் நீ பட்டுக்கோ, கஷ்டப்படு.
அனுபவி அனுபவி அனுபவி.
ஆ ஸோ ஸோ இது என்ன நியாயம், இது என்ன தர்மம், எனக்கு சத்தியமாக புரியல. ஆனால் ஒன்று மட்டும் முடிவு பண்ணிட்டேன், ஃப்யூச்சரில் ஃபெப்சியில் தான் ஷூட் பண்ணணும்னு ஒரு நிலமை வந்தால் நான் இங்கே படமே எடுக்க மாட்டேன். நான் ஏதாவது ஒரு ஸ்டேட் போய் எடுத்துட்டு இங்கே வந்து, ஆனால் ரிலீஸ் இங்கே தான் பண்ணுவேன்.
So last and final question, நீங்க வந்து ஒரு ரெண்டு இல்லை மூணு பேருக்கு வச்சுக்கோங்க, இப்போ நன்றி சொல்லணும் அப்படின்னா, மனசார நன்றி சொல்லணும்னா யாருக்கு சொல்லுவீங்க இந்த தருணத்துல, இந்த க்ஷணத்துல?
ஃபர்ஸ்ட் அம்மா, அம்மா ஃபார் ட்ரஸ்டிங் மீ. ஏன்னா கிளாமர் குயின் ஊரே சொல்லிச்சு, ஃபேமிலிலேருந்து எல்லாமே ரொம்ப மோசமாக பேசும்போது அம்மா ஸ்டுட் வித் மீ. அடுத்தது I need to thank Johnson, my P R O. He's with me for twenty four years and definitely Short Flicks. நான் அப்படியே ஸ்டேஜ் ஸ்டேஜாக வந்துட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும், ஆர் இந்த ப்ராஜெக்ட் சொல்ல மாட்டேன், இந்த அவதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் ஃப்ளிக்ஸ் இல்லாமல் என்னால் முடிஞ்சிருக்கவே முடிஞ்சிருக்காது, ஓகேங்களா?
So these are the three people like you want.
இவங்க three plus who else I want to thank? I think I should thank him especially the last few months. அவனுடைய அப்படியே moral support.
You don't not thank him. நானும் ஒரு பார்ட்னராக தான் இருக்கேன். ஸோ
ஸோ இருந்தாலும் இப்போ பார்ட்னரை, is, if you don't mind me saying, he's he's a working partner. அவன் நினச்சிருந்தானா, ஐயோ இவ்வளோ பஞ்சாயத்து எனக்கு வேணாம், நான் வேற எங்கேயாவது போய் வேலை செய்யலான்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே.
கண்டிப்பா கண்டிப்பா.
He didn't do that, no.
He didn't back off.
So he didn't back off. And uh, uh, இவங்களும் சரி, அவங்க அம்மாவும் சரி, he they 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 love me a lot, they trust me.
இவர் பண்ணாத கூட சரி, லைக் இவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் சரி, அவங்க ஃபேமிலி சப்போர்ட் பண்ணிருக்காங்கல்ல, அப்ப அது ஒரு பெரிய விஷயம்.
ஆமா ஆமா அதே மாதிரி இப்போ இப்போ நான் சினிமாவில் வரும்போது நான் ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலி அந்த மாதிரி. அவங்க அம்மா அப்பா ஒரு ஸ்டேஜில் இருந்து இருக்கும்போது people call them and say, எதுக்கு அவங்க கூட எல்லாம் ஒர்க் பண்ண விட்ருக்கீங்க அவங்கெல்லாம், they have told me அப்படின்னு அவங்கள்ட்டையும் சில பேர் சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
we faced a lot. Faced a lot.
ஆனால்
Still we I'm facing a lot.
Got it. Yeah, yeah, people are there.
Yeah yeah. ம்.
ஆனால் ஸ்டில் his even அது ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லலாம். அவங்க அம்மா அப்பா என்னை விட்டு கொடுத்ததே இல்லை.
That's what I'm saying. Like their family needed had to support it, but they still Do that அப்படின்னு நான் நினைக்கும் போது நீங்க டெஃபினெட்லி அவங்களுக்கும் thank பண்ணணும்னு நினைக்கிறேன் உங்க ஃபேமிலி கூட.
யா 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 ஆமாம். ஸோ அதனால் டெஃபினெட்லி ஃபார் தெம் ஆல்சோ. யாராவது அஹ், யாராவது ம மறந்துட்டேன்னா மன்னிச்சிடுங்க. பட் ஸ்பெசிஃபிக்காக லைக் எனக்கு சர்டன் இன்சிடென்ட்ஸ் தான் எல்லாரும் பிடிக்குங்க, including my enemies. I love my enemies. ஏன்னா என் எனிமீஸ் இல்லாமல் நான் இவ்வளோ பெரிய ஆள் ஆயிருக்கவே முடியாது. ஸோ ஏன்னா நான் ரொம்ப கோ வித் the ஃப்ளோவில் வாழ்க்கையில் இருந்தேன். எனக்கு வீட்டு இந்த மாதம் ரெண்ட்டு, சாப்பாடு செலவு, எனக்கு கடவுள்கிட்ட என்னெல்லாம் வேண்டுவேன் தெரியுமா? கடவுளே கடவுளே எனக்கு காசு கொடுங்க கடவுளே, எப்படியாவது நான் இந்த வீட்டு ரெண்ட்டும் ஏசி மட்டும் வேணும் கடவுளே, எப்படி சூடாக இருக்குது, இப்படி தான் வேணும், அவ்வளோதான் என் ஆசை. ஆனால் என்னை இவ்வளோ சாதிக்க வச்ச என் எனிமீஸ்க்கு ரொம்ப நன்றிங்க. அதனால of course directors, producers, cinema colleagues எல்லாரும் இருந்தாங்க. ஆனால் ஒரு ஸ்டேஜில் நான் சொல்கிறது குசேலன் ரிலீஸ் பண்ணும்போது, இப்போ தான் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன், குசேலன் ரிலீஸ் பண்ணும்போது ப்ரெஸ் இல்லாமல் நான் இல்லை. ஏன்னா என்னை ஒரு நான் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சேன். ஆஹ் அந்த ப்ரெஸ் மீட் டீசெண்டான ஒரு நல்ல ப்ரெஸ் மீட். ஆனால் எனக்கு ஒரு ஹைப் கொடுத்து என்ன என்- ஏன் அந்த ஹைப் என்ன தெரியுமா பண்ணாங்க? கவர்ச்சி நடிகை, பயங்கர கவர்ச்சி, இப்படியெல்லாம் என்ன ஹைப். ஒரு நல்ல ஒரு ஹியூமன் பீயிங் நம்ம இண்டஸ்ட்ரியில் லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்படி என்னை ஹைப் பண்ணும்போது இன்னைக்கு வரைக்கும் I'm like very close with all the ப்ரெ ப்ரெஸ்னா நான் அவங்கள எதுவும் கேட்க வேணாம், அவங்களும் என்னை எதுவும் கேட்க மாட்டாங்க. They know I will know.
So how did you create that bonding between them?
I was myself, அவ்வளோதான். இன்னைக்கு வரைக்கும் I my self. அதான் நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, டைரக்டர்னா இவனே இவனே சொன்னான், டைரக்டர்னா கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா. I can't, I'm just like myself, அவ்வளோதான். So I think being yourself helps a lot, whoever it is, whatever the reason.
True, very true, very true. So all the very best to all three of you and the entire
Thank you, thank you so much.
Thank you, thanks a lot.
crew.
Thank you.
Yeah, seriously, இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணும். It will open you know open up lot of projects and all the very best.
Thank
And for you also personally, for you also personally, and for you also personally from Cinema Malar and audience.
Thank you.
Yeah, thank you
Thank you, thank you,
Thank you so much.
so Thank you
thank you.
Thank you, thank you.
so much. நன்றி.